பாளையம்புதூர் குளத்துக்கொட்டாய் கிராமத்தில் அருள்மிகு குளக்கரை ஸ்ரீ சாலை விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பாளையம்புதூர் குளத்துக்கொட்டாய் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு குளக்கரை ஸ்ரீ சாலை விநாயகர் மற்றும் நவகிரக கோவில் பல லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இக்கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த எட்டாம் தேதி மங்கள இசை முழங்க கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள், வாஸ்து பூஜை உட்பட பல்வேறு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் மூலவர் தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் சாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை யாகசாலையில் இருந்து மேள தாளங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் அருள்மிகு குளக்கரை ஸ்ரீ சாலை விநாயகர் மற்றும் நவகிரக கோயில் விமான கோபுர கலசங்கள் மற்றும் மூலவர் தெய்வங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை அர்ச்சகர்கள் வெகு விமரிசையாக நடத்தி வைத்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை மற்றும் அலங்கார சேவை, மகா தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பாளையம்புதூர் குளத்துக்கொட்டாய் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.